ஓம் சக்தி தாயே, எல்லாம் முற்செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவையானவங்கள் ப அதை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால் கைரேகை ரகசியங்கள் விளக்கம் ஐம்பத்தி மூன்று. அதில் சகல வசதிகளையும் கொடுக்கக்கூடிய சந்திரமேட்டு ரேகை பலன்கள், செல்வம், புகழ், அருள் வாக்கு போன்றவற்றை கொடுக்கக்கூடிய சந்திரமேடு. வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ சந்திரமேடுங்கிறது அதாவது சுண்டு விரலுக்கு ஆப்போசிட், இந்த சுக்கரமேடு இல்லையா, சுக்கரமேட்டுக்கு ஆப்போசிட் உள்ளது இது சந்திரமேடு. பொதுவாகவே இதில் வந்து இது வந்து மூணு மூணு ரேகையா மூணு பாகமாக இருக்கா? இங்கே பாருங்க, இந்த கையில் மூணு பாகம் இருந்து இது நாலாவது பாகம். அப்போ இந்த மூணு நாலு பாகம் இது பூரா இது செவ்வாய் மேடு, இது மே மேல் செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது செவ்வாய் சமவெளி. இது மூணு பகுதி வந்துருச்சா? இதுலேயும் மூணு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. செவ்வாய் இது சந்திரமேட்லேயே மேல் சந்திரமேடு, நடு சந்திரமேடு, கீழ் சந்திரமேடு. இது அது வேற ஒரு பகுதியில் பார்ப்போம். இப்போ இந்த சந்திரமேட்டு ரேகைகள் சகல வசதிகளையும் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு கையும் பார்க்கணும் சந்திரமேடு எப்படி இருக்குன்னு. சந்திரன் அப்படின்னாவே மனம், மனம் நல்லா இருக்கா, சந்திரமேடு நல்லா இருந்தா மனசு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். சந்திரமேடு சரியில்லைன்னா, சந்திரமேடு அளவுக்கு அதிகமாக இருந்ததுனாலும் மனசு சரியில்லாமல் போயிடும். அந்த ரொம்ப சந்திரன் ரொம்ப கீழே போயிட்டாலும் அட கடந்துட்டு போகுது போ அப்படிங்கிற ஒரு மனம் இதாயிரும். சந்திரமேடு நல்லா இருந்ததுன்னா, சந்திரமேடு நல்லா இருந்ததுன்னா மனசு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ சந்திரமேட்டுல இருந்து போகக்கூடிய ரேகைகள் பிரயாண ரேகை. சந்திரன் வந்து ஒரு ராசியில ரெண்டே கால் நேரம் தான் இருப்பார். ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட், டிராவல் ஏஜென்சி, பிரயாணங்கள், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே வெளிநாட்டில் போய் சிட்டிசனாக செட்டில் ஆகிறது, அதாவது வியாபாரம் மூலமாக வெளிநாடு வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்நிய செலவாணி கொண்டு வந்து நிறைய வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சு அதனால லாபம் கிடைக்கிறது, வெளிநாடு போய் அங்கேயே சம்பாரிச்சு செட்டில் ஆகி அங்கேயே இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் சந்திர பகவான் தான். இந்த சந்திர மேடு நல்லா இருந்ததுன்னா வெளிநாட்டுக்கு செல்ல முடியும், வெளிநாட்டு மூலமா வருமானம் வரும். அதை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். சந்திர மேட்ல இருந்து மோஸ்ட்லி வந்து விதி ரேகை சனி மேட்டுக்கு போகும் ரேகை. இது மாதிரி சந்திர மேட்ல இருந்து விதி ரேகை சந்திர மேட்டுக்கு போ, சந்திர மேட்ல இருந்து சனி மேட்டுக்கு ரேகை போறது விதி ரேகை. அந்த விதி ரேகை சந்திர மேட்ல இருந்து சனி மேட்டுக்கு போகுது சார். போச்சுன்னா சந்திரமேட்டிலிருந்து சனி மேட்டுக்கு விதி ரேகை போகுது. போகும் பொழுது உங்களுக்கு மனைவி வந்த பிறகு, திருமணம் ஆன பிறகு, இல்லைன்னா பெண்ணா இருந்தால் கணவன் வந்த பிறகு, திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். செல்வம், வசதி, வாய்ப்பு எல்லாம் மனைவி மூலமா கணவன் மூலமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்கள் கையில இருந்தா கணவன் மூலமாக, ஆண்கள் கையில இருந்தா மனைவி வந்த பிறகு உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, புகழ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா வேலைக்கு செல்ல கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியா இருந்தால் கணவனுக்கும் நல்ல ஒரு வசதி வாய்ப்பை உண்டு செய்வார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். குறிப்பா இப்போ ஒரு ஆண் வந்து கல்யாணம் பண்றார் ஒரு பொண்ணை, அந்த பெண் வேலைக்கு செல்லக்கூடியவளாக இருக்கக்கூடும், அவளால் வருமானம் வரும். வேலைக்கு செல்லலைன்னா வீட்டில் இருந்தா கூட அவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரும். கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க லைஃப் நல்லா வரும். இவங்களுடைய ரேகை மூலமாக, இந்த பெண்ணுக்கு இருக்க ரேகை மூலமாக ஆணுக்கு வருமானம் அதிகப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சந்திரமேட்ல இருந்து சனி மேட்டுக்கு விதி ரேகை போச்சு போச்சுன்னா அது விதி ரேகைன்னு சொல்லுவோம். இந்த விதி ரேகை இது வந்து பிரயாண ரேகையாகவும் எடுத்துக்கலாம். இந்த பிரயாண ரேகைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதை மாதிரி சனி மேட்டுக்கு இந்த பிரயாண ரேகை போச்சுன்னா, சந்திரன்னாவே பிரயாணம், இந்த ரேகை சனி மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரம் செய்யக்கூடாது. அயல் நாடு உள்நாடு போயிட்டு நிறைய முதலீடு போட்டு வியாபாரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நஷ்டத்தில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த ரேகை நேரா இப்படியே குருமேட்டுக்கு போகுது சார். இப்படி குருமேட்டுக்கு போகுது வளைஞ்சு, இப்போ இறுதி ரேகை வரைக்கும் வந்து இது வந்து இப்படி போகுது. பிரயாண ரேகை குருமேட்டுக்கு செல்வது பிரயாணத்தை தவிர்க்க கூடாது. பிரயாணம் மூலமாக நல்ல வருமானம் வரும். அயல்நாடு, வெளிநாடு, வெளியூர், வெளி தேசம் இந்த மாதிரி போயிட்டு, அதாவது வியாபார விஷயமாக நல்ல ஒரு வருமானம். இது மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா மிஸ் பண்ணக்கூடாது. வாழ்க்கையில பொருளாதாரத்துல மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு வர்றது இந்த சந்திரமேட்ல இருந்து குருமேட்டுக்கு ரேகை போச்சுன்னா வியாபாரம் மூலமா கோடிக்கணக்கா லாபம் சம்பாதிக்கிறவங்க இவங்களா இருப்பாங்க. இதை விட்டுருங்க. இப்ப இந்த சந்திரமேட்ல இருந்து சூரிய மேட்டுக்கு ரேகை போகுது சார். சந்திரமேட்ல இருந்து இப்படி சூரிய மேட்டுக்கு ரேகை போகுது. புகழோடு செல்வம், புகழ் அடைவார்கள். சூரியனாவே புகழ், அதாவது வெளிச்சம், பவர் செக்டர்ஸ். அந்த நம்ம செய்யற செயல்கள் வெளியில தெரியும். சூரிய மேட்டுக்கு சென்றால் இவர்கள் உலகளவில் பொருள் ஈட்டுவதற்கு, புகழ் ஈட்டுவதற்கு, புகழ் அடைவதற்கு என்ன சொல்லணும், செல்வம், புகழ், பேர் எல்லாமே ஏ டு ஜெட்டு கிடைக்கக்கூடியது. இந்த இங்க ரேகை வந்து சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா அது சூரிய ரேகை ஆயிருது, சூரிய ரேகை ஆயிரும். சூரிய மேட்டுக்கு செல்லும் போது சிறப்பான பலன்கள் ஏற்படும். இப்போ புதன் மேட்டுக்கு போகுது சார். இந்த ரேகை வந்து புதன் மேட்டுக்கு போகுது.
மிகவும் சிறந்த அமைப்பு. அதாவது வியாபாரம் மூலமா, பேச்சுத்துறை மூலமா பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நல்ல பலனாக இருக்கும். நல்ல ஒரு வருமானம் நிறைய வரும். இன்னும் சொல்ல போனா இது மாதிரி பிரயாண ரேகை இருந்தா அவங்க தான் கொடிகட்டி பிசினஸ்ல கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரேகை இருதய ரேகையோட இப்படி நின்று போயிருது சார். இந்த ரேகை வந்து சந்திரமேட்ல இருந்து இருதய ரேகையோட அப்படி நின்று போயிருது. இருதய ரேகையோட நின்று போச்சுன்னா அவர்கள் கடல் கடந்து வியாபாரத்துக்கு செல்வார்கள். அங்கு ஒரு நட்பு கிடைக்கும். அந்த நட்பு நீண்ட நாள் தொடரும். ஆணாக இருந்தால் பெண் நட்பாக இருந்தால், பெண் கிடைத்தால், பெண் நண்பர்கள் கிடைத்தால் அவர்கள் காலம் பூரா இவர்களுக்கு உதவி செய்வார்கள். இன்னும் சொல்ல போனா அதாவது ஏ டு ஜெட் உடல் உறவுல இருந்து எல்லாமே இருந்து அவருக்கு மனைவி போலவே இருப்பார். உறவு நீடிக்கும். அந்த உறவினால் இவர்களுக்கு செல்வம் அதிகமாக வரும். ஆணாய் இருந்தால் ஆணுக்கு ஆணாய் இருந்தால் நட்பு, பெண்ணுக்கு பெண்ணாய் இருந்தால் நட்பில் தொடரும். எதிர்பாலினமாய் இருந்தால் உடலுறவோடு செல்வம் சிறந்து விளங்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப புத்தி ரேகையோட நின்று போச்சு சார். புத்தி ரேகையோடு இருந்தால் ஒரு பெண் உங்களுக்கு உதவி செய்வார்கள். பெண்கள் மூலமாக உதவி, வருமானம், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகை இதை விட்டுருங்க. புத்தி ரேகை வந்து இந்த சந்திரன் பக்கம் வளையக்கூடாது. இப்படி வளைஞ்சு வந்ததுனாவே இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இப்படி நேரா தான் வரணும். நேரா போறதான் நல்லது. இது சந்திரன் பக்கம் வளைஞ்சதுன்னா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சந்திரன் மனோகாரகன் இல்லையா? அது இது மாதிரி ஒரு ஒரு சில நேரம் வந்து என்ன பண்ணுவோம், இப்படி வளைஞ்சு இப்படி வரும். இப்படி வந்துருச்சுன்னா அவர்களுக்கு மனம் பாதிக்கப்படும். இந்த மாதிரி ரேகை வரும் பொழுது எழுத்து, இயக்கம், கதை, கவிதை, கட்டுரை, சினிமா சார்ந்த துறையில், இன்னும் சொல்லப்போனால் எழுதுவது, இயங்குவது, இயக்குவது, இந்த மாதிரி துறையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும், மிகப்பெரிய செல்வம் கிடைக்கும், நல்லா இருக்கும். மற்றவர்களுக்கு இந்த சந்திரமேட்டு ரேகை வந்தால், சந்திரமேட்டுக்கு இது மனம், இந்த ரேகை புத்தி ரேகை வந்தால் இதையும் மனதை குறிக்கக்கூடியதான். இந்த புத்தி ரேகையும் மனசையும் குறிக்கும். அப்போ இந்த மனம் மனம் இந்த சந்திரமேட்டுக்கு ரேகை வரும் பொழுது மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு ஈஸியாக புரிஞ்சுங்க. கண்டிப்பாக மனம் பாதிக்கப்படும், ஏறும் இறங்கும், பிரச்சனை, படபடப்பு, இந்த மாதிரி படபடப்பு வர்றது, மன அதிர்ச்சி வர்றது, ஒரு நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் மனசு இருக்காது, மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தகுந்த மருத்துவரை நாடி அதை வந்து சரி செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தது இந்த சந்திரமேட்டிலிருந்து சுக்கரமேட்டுக்கோ சுக்கரமேட்டிலிருந்து சந்திரமேட்டுக்கோ ரேகை வரக்கூடாது. அதே மாதிரி செவ்வாய் மேட்டோட இப்படி போய் முடியக்கூடாது. செவ்வாய் மேட்டோட இப்படி போயிட்டு நேராக செவ்வாய் மேட்டோட முடியக்கூடாது. முடிஞ்சதுன்னா செவ்வாய் மேடு சண்டை சச்சரவு இந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி சந்திரமேட்டிலிருந்து சுக்கரமேட்டுக்கோ சுக்கரமேட்டிலிருந்து சந்திரமேட்டுக்கோ வந்தாக்க அவர்களுக்கு செக்ஸுவல் நாள் பிரச்சனை உண்டு. அளவுக்கு அதிகமாக மது மது குடிச்சு அந்த மாதிரி வர்றது, மாது அளவுக்கு அதிகமான தொடர்புகள் மூலமாக அது வந்து மாரகமாக மாறுவது. அதே மாதிரி ட்ரக் அடிக்ஸ், அதாவது குடிக்கிறது, அதே மாதிரி இந்த மருந்து இருக்குல்ல, போதைப் பொருள், போதை வஸ்துகளினால் அவர்களுக்கு இந்த வயதில் இந்த ஆயுள் ரேகை கட் பண்ணுது இல்லையா, அந்த வயதில் மரணம் கூட சம்பவிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதை மாற்ற முடியும். நான் சொல்லுவது எல்லாமே எச்சரிக்கை காணொலி தான். இப்ப இந்த ரேகை இப்படி வருது சார், அந்த கட் பண்ற வயசுல உங்களுக்கு மாரகம் ஏற்பட, உடல்நிலை குறைவு ஏற்பட்டு மாரகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை விதி ரேகையிலையும் பார்க்கலாம். விதி ரேகையில பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ரேகை வரக்கூடாது, வந்தாக்க அதனால பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னொரு மெயினான ஒரு ரேகை இருக்கு. இது வந்து இப்படி இப்படி வரும், இப்படி இப்படி வளைஞ்சு வரும். இது வந்து அருள் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த அருள் ரேகை ஒரு சில ரேகைகள் வந்து புதன் மேட்டிலிருந்து வரும், சந்திரன் மேட்டிலிருந்து புதன் நோட்டு நோக்கி நோக்கி இந்த மாதிரி வானவில் மாதிரி வளைஞ்சு வர்றது. நேரா போச்சுன்னா அது புதன் ரேகை, வியாதி இருக்கும். இந்த மாதிரி வளைஞ்சு வந்ததுன்னா வியாதியும் இருக்கும், செல்வம் இருக்கும். செல்வம் அளவுக்கு அதிகமான செல்வம் பெருகுவதற்கு வாய்ப்புண்டு. நல்லா புரிஞ்சுங்க. அருள் ரேகை என்பது பேரிலேயே அருள் வருது. அருள் வந்து இப்ப ஒரு பக்தி, ஒரு ஆன்மீகவாதி, மகான்கள், பெரிய பெரிய மகான்கள் கையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் கையில் நிறைய இருக்கு. அவர்களுக்கு நல்ல பரிசுத்தமான பக்தி இருக்கும், பரிசுத்தமான அன்பு இருக்கும். அவர்களுடைய லைஃப் எப்படி போகுங்கிறத அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, எதிர்த்த மாதிரி யாராவது வராங்கன்னா பார்த்த உடனே உனக்கு நீ இது மாதிரி நடந்திருக்க, இது செய்யற, இது செய்ய போற, இதை செய்ய உனக்கு நல்லா வரும் அப்படிங்கிறத சொல்லி மக்களை மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த அருள் ரேகை இருந்தால் செல்வம் தானாக வந்து குவிந்து கொண்டே இருக்கும். எப்படி வருது, ஏன் வருது, எதுக்கு வருது தெரியாது. செல்வம் அளவுக்கு அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அன்னு சொல்லப்போனா இவர்கள் முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே கிடையாது. இந்த அருள் ரேகை, இது சந்திரன் மனம், செவ்வாய் வந்து ஒரு வீரம் வீரியம், புதன் வந்து அறிவு. இதை மூணையும் ஒரு வட்டமிட்டபடி இப்படி வானவில் மாதிரி இப்படி வந்துருச்சுன்னு வச்சுங்க. இப்படி வந்துருச்சுன்னா இது மாதிரி ரெண்டு மூணு ரேகை கூட வரலாம். இந்த மாதிரி ரேகை வருவது இது அருள் ரேகை என்று சொல்லக்கூடியது. இந்த அருள் ரேகை இருப்பவர்கள் மகா ஞானியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஞானியாக இல்லை என்றால் விவரம், அதாவது எதுவுமே விவரமே தெரியாதவங்களுக்கு, விவரம் தெரியாதவர்கள் திடீரென்று அவர்களுடைய எண்ணத்தில் சந்திரன் இல்லையா, சந்திரன் மனதில் இருந்து தோன்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி, மிகப்பெரிய ஆற்றல் வெளிப்படும். அந்த ஆற்றல் வந்து உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை கூறக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அது ஆன்மீகத்தின் மூலமாக, ஒரு அறிவு, ஒரு சக்தி, ஒரு பவர் கிடைக்கும். அந்த பவர் மூலமாக வாழ்வில் உயர்வார். வெளிய வெளியில உள்ள மக்களுக்கும் அந்த அந்த உதவியை செய்வார். இது மாதிரி நீ இது செய்ப்பா, இது இது நடக்கும், இது இப்ப நடந்தது, இது நடக்கிறது, இது நடக்க போகிறது, இதை திருத்தி நடந்துக்கோ, நல்லதா இருந்தால் இது மாதிரி நடக்கும் செய்ப்பான்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய, ஆன்மீக தொண்டு செய்யக்கூடியவர்களுக்கு இந்த அருள் ரேகை கையில் காணப்படுகிறது. அருள் ரேகை இருந்தால் மிகச்சிறந்த அமைப்பு. அருளும் பொருளோடு புகழோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது. இப்ப சந்திர மேடு சகல வசதிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மேடு. ஆனா சந்திர மேட்டுக்கு இந்த புத்தி ரேகை சந்திரமேட்டு பக்கம் வரக்கூடாது. அப்படி புத்தி ரேகை வந்துருச்சுன்னா, இப்ப இந்த ரேகையெல்லாம் இல்லை சார், சந்திரமேட்டுக்கு புத்தி ரேகை வந்தா, இப்படி சந்திரமேட்டுக்கு புத்தி ரேகை வந்துருச்சு, ரெண்டு கையிலையும் வந்துருச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக அவர்களுக்கு மனநோய் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு, மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மனநிலையை சரி செய்வதற்கு மனநோய் நிபுணரை நாடி மனதை சரி செய்தால் வாழ்வு சிறக்கும். நிறைய பேர் அதை அப்படியே இது பண்ணி அதையும் விட்டுறாங்க. நிறைய பேருக்கு மனசு சரியில்லைன்னு அப்படியே விட்டுறாங்க. அது மாதிரி இருக்காதீர்கள். ரெண்டு கையிலும் இந்த மாதிரி சந்திரமேட்டுக்கு ரேகை வந்ததுனாவே, புத்தி ரேகை வந்ததுனாவே மனம் சரியில்லை, பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. மனநோய் நிபுணரை பார்த்து சரி செஞ்சுக்கிட்டு நல்லா இருக்கும். சந்திரமேட்டில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, அதே மாதிரி ஒரு சில மைனஸும் இருக்கு. சுக்கரமேட்லேருந்து சந்திரமேட்டுக்கு ரேகை வரக்கூடாது. இது வந்ததுன்னா இந்த வயதில் உங்களுக்கு மாரகம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகை இங்கே வந்துருதுன்னா, இந்த புத்தி ரேகையில இப்படி இன்டூ மார்க்கோ ஒரு ஸ்டார் குறியோ இருந்ததுன்னா கண்டிப்பாக நீரில் மூழ்கி அல்லது தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். டிப்ரெஷன் ஏற்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு அதனால் மரணம் அடையக்கூட வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால், இப்போ நான் போடுற பதிவு எல்லாமே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா அதிலிருந்து வெளிவர முடியும், மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு மனிதன் என்பவன் மற்ற மற்ற உயிர்களை விட மனிதனுக்கு அந்த ஒரு பவரை கடவுள் கொடுத்திருக்கிறார். முயற்சி செய்தால் மாற்ற முடியும். மாறும், நிறைய பேர் மாறியும் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில பேருக்கு மாற்ற முடியாது. அவர்கள் அதில் போய் விழுந்துருவாங்க. காரணம் என்ன? மற்ற ரேகைகளும் நல்லா இருந்தால் தான் மாற முடியும். மற்ற ரேகைகளும் சரியில்லாமல் போகும்பொழுது, இல்லை இருதய ரேகையில ஒரு தீவு வருது அந்த வயசுல, அதே மாதிரி விதி அந்த ஆயுள் ரேகையில ஒரு கண்ட ஒரு ஒரு தீவு வெட்டு துண்டு வருது. அப்படிங்கும்போது இப்போ சூரிய ரேகையும் இல்லை, ஆயுள் ரேகையிலும் ஏதோ பிரச்சனை வருது, விதி ரேகையிலும் ஏதோ பிரச்சனை வருது. அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக மாரகம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதிலிருந்து முயற்சி செய்தாலும் நீங்கள் மீள முடியாது. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் முயற்சி செய்து மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ரேகைகள் கண்டால் நீங்கள் மாற முயற்சி செய்யுங்கள். மாறி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனநிலை சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.